ஹலோ டியர்ஸ், இன்றைக்கி ஒரு மாதத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு காமிக்கலான்ட்டு, மளிகை பொருட்கள்லாம் காமிக்கலான்ட்டு. ஆல்ரெடி வீட்டில் கொஞ்சம் பொருள் இருக்கிறதால இல்லாத பொருள் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்க பார்க்கலாம் என்னென்ன வாங்கியிருக்கோன்ட்டு. மஞ்சள் ஐம்பது கிராமு, உளுந்தம்பருப்பு ஒரு கேஜி, பாசிப்பருப்பு அரை கிலோ, நிலக்கடலை அரை கிலோ, அதுக்கப்புறம் பொரிக்கடலை அரை கிலோ, சர்ஃப் எக்ஸல் சோப்பு ரெண்டு, நேச்சர் பவர் சோப்பு ஒன்று, சீரகம் ஐம்பது, சோம்பு ஐம்பது, உளுந்து நூறு, கடுகு நூறு. தாளிக்கிறதுக்கு தனியாக உளுந்து நூறு தனியாக வாங்கியிருக்கோம், கடுகு உளுந்தம்பருப்புக்கு தனியாக. அதுக்கப்புறம் மீல் மக்கர் நூறு, ரின் பவுட்ரு அரை கிலோ, அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்குற சோப்பு பத்து ரூபா, தேங்காய் எண்ணெய் இரநூறு மில்லி, விளக்கெண்ணெய் அரை லிட்ரு, தீப எண்ணெய், பத்தி குச்சி, நாட்டு சர்க்கரை, எறும்பு சாபீஸு. எல்லா பொருளுக்குமே நான் ரேட்டு தனித்தனியாக சொல்கிறேங்க இன்றைக்கி. வாங்க என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு ரேட்டும் சொல்லிடுறேங்க கூடவேவும். மஞ்சள் ஐம்பது கிராம் வந்து பதிமூணு ரூபாங்க. உளுந்தம்பருப்பு ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபாங்க. பாசிப்பருப்பு அரை கிலோ ஐம்பத்தி ஓரு ரூபாங்க. நிலக்கடலை பருப்பு அரை கிலோ எழுபத்தஞ்சு ரூபா. பொரிக்கடலை அரை கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபா. சர்ஃப் எக்ஸல் சோப்பு ரெண்டு எழுபது ரூபா. நேச்சர் பவர் சோப்பு நாற்பத்தஞ்சு ரூபா. சீரகம் ஐம்பது பதினஞ்சு ரூபா. சோம்பு ஐம்பது பதினாறு ரூபா. வெந்தயம் ஐம்பது ஆறு ரூபா. உளுந்து நூறு பன்னெண்டு ரூபா. கடுகு நூறு பத்து ரூபா. கடுகு உளுந்தம்பருப்பு தனியாக போட்டு வைக்கிறதுக்கு தனியாக உளுந்து வாங்கியிருக்கோங்க. மீல் மக்கர் நூறு வந்து பத்து ரூபாங்க. ரின் பவுட்ரு அரை கிலோ அறுபத்தி ரெண்டு ரூபா. பாத்திரம் விளக்குற ப சோப்பு பத்து ரூபா, அதுலேயே ரெண்டு சோப்பு இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் இரநூறு மில்லி வந்து எண்பது ரூபா. விளக்கெண்ணெய் அரை லிட்ரு வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. தீப எண்ணெய் வந்து கால் லிட்ரு முப்பத்தஞ்சு ரூபாங்க. பத்தி குச்சி ஒரு கட்டை முப்பது ரூபாங்க. இந்த வாட்டி பத்தி இந்த பிராண்டு தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை வந்து அரை கிலோ வந்து முப்பத்தஞ்சு ரூபாங்க. எறும்பு சாபீஸ் வந்து ஒரு இது வந்து பதினஞ்சு ரூபா. முட்டை பத்து முட்டை எழுபது ரூபாங்க. இது தாங்க எங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கியிருக்கோம் இந்த மாதத்துக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபா ஆயிருக்குங்க. அதுக்கப்புறம் முட்டை தனியாக இருக்குது. இதை பூரா ஃபுல்லாமே சேர்த்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாங்க. Thank you. Subscribe பண்ணிடுங்க.